Hello my dear friends, welcome back to M S love P A channel. நிறைய பேர் வந்து இரண்டாம் மனைவி நான் அப்படின்னு சொல்லி போட்டதுலேருந்து அக்கா நீங்கள் எப்பயுமே ரொம்ப சோகமாக வீடியோ போடுறீங்க, பழையபடி ஹாப்பியாக வீடியோ போடுங்கன்னு சொன்னீங்க. ஸோ அவங்களுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து டெடிகேட் பண்ணுறேன். ஸோ நைட்டு டின்னர்லேருந்து மார்னிங் வந்து குக் பண்ணது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் நான் எடுத்துக்கக்கூடிய ஜூஸ், நிறைய டிப்ஸ் வீடியோஸ் அது எல்லாமே நான் சொல்லியிருக்கேன். வெயிட் லாஸ்க்கான டிப்ஸ் இந்த வீடியோட நடுவில் இருக்கும். ஸோ மறக்காமல் பாருங்கள். நைட்டு டின்னர் என்ன செஞ்சுருந்தேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வவ்வால் மீன் அப்படியே பொரிச்சிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. வீட்டுக்கார் வந்து ஃபஸ்ட்டு நீ சாப்பிடுமா, ஒரு பக்கம் நீ சாப்பிடு, ஒரு பக்கம் நான் சாப்பிட்றேன் அப்படின்னாரு. என் பையன்தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ எனக்கு பரிமாற போகிறான், சாப்பிடவே விட மாட்டான். இப்படி தான் ரொம்ப நாட்டி அண்ட் சுட்டி மாதிரி சேட்டை பண்ணிகிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பருப்பு வந்து ஊற வச்சு சமைச்சிருப்பேன். பச்சை பயிறு இல்லை கொண்டக்கடலை அந்த மாதிரி. ஸோ குழந்தைங்களுக்கும் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். எனக்குமே வந்து பேக் பெயின் நிறையா இருக்கிறதால ஹெல்த்தியாக சாப்பிடணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ தான் இதெல்லாம் நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இருந்தாலும் இதெல்லாம் அவன் சாப்பிட விட மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ். எப்படியோ சமாளித்து நைட்டு வந்து பச்சை பயிறு குழம்புலாம் வச்சுருந்தேன், சாப்பிட்டுட்டேன். இதுதான் அந்த வெயிட் லாஸ் டிப்ஸு. நைட்டு ஹெவியான டின்னர் சாப்பிட்டா நீங்கள் மார்னிங் எப்பயுமே இந்த மாதிரி டீ வந்து போட்டு குடிங்க. இந்த டீ வந்து குடிச்சிங்கன்னா ரொம்பவே வந்து நமக்கு வந்து இருக்கக்கூடிய எல்லா கொலஸ்ட்ராலுமே வந்து இறங்கி நம்மளை ஸ்லிம்மாக வச்சுக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இது எப்படி செய்யணும்னா தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு இஞ்சி தட்டி போட்டுட்டு நம்ம பிரியாணி இலை இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் எலுமிச்சை செடியோட இலை, எலுமிச்சம் பழம் காய்க்கும் பார்த்தீங்களா அந்த இலை, அதுக்கப்புறம் சர்க்கரை, இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க விட்டு இறக்குறதுக்கு ஒரு கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி கொஞ்சமாக டீ தூள் போடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா அப்படியே வடிகட்டி குடிச்சிங்கன்னா போதும். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். நமக்கு கண்டிப்பாக வந்து வெயிட் லாஸ் ஆகும். நைட்டு நம்ம வந்து ஹெவியாக டின்னர் சாப்பிட்ருக்கோம் பார்த்தீங்களா, அது நல்லாவே நமக்கு வந்து டைஜஷனும் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மார்னிங் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சமையல் தான். முருங்கைக்காய், அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு அதெல்லாம் போட்டு அம்மா கொடுத்து அமிச்ச இறால் கருவாடு போட்டு வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் சாதம். நான் வந்து சாப்பாடு மீன் தான் வத்தல் எப்பயுமே மேலே போடுவேன். ஸோ அந்த வத்தல்லாம் இவனை வச்சுட்டு பால் காசினை பாருங்கள். கேஸ் இப்போ தான் கழுவுனேன், உடனேவே பொங்கி ஊத்துருச்சு. என்ன பண்ணுறது. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் சாப்பிட்டாங்க. எங்கள் கடையில் வந்து பிளாஸ்டிக்லேயே கோலி சோடா இப்போ வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து கண்ணாடி பாட்டிலில் தான் நாங்கள் விற்றுட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்லேயே வந்துருச்சு. ஸோ கண்ணாடி பாட்டில் வந்து நிறைய பேரால் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக முடியாது, அங்கேயே குடிச்சிட்டு ரிட்டன் கொடுத்துடணும். இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கே கொண்டு வந்துடலாம். பிளாஸ்டிக் பாட்டிலுக்குள்ளேயே கோலி இருந்துச்சு. பாப்பால அம்மா குடும்பம் நானும் கொஞ்சம் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி குடித்தா சூப்பராக இருந்துச்சு. ப்ளூபெர்ரி ஃப்ளேவர் இருக்குது, நிறைய ஃப்ளேவர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். முப்பது ரூபாய் இது.
ஸோ பரவாயில்ல, உண்மையாக நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் நான் ஃபுட்டு சாப்பிட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், பனானா மில்க் ஷேக் தான் செஞ்சு சாப்பிடுவேன். ஸோ எதனால் பார்த்தீங்கன்னா தம்பி சரியாக சாப்பிட விட மாட்டான், அவன் பின்னாடியே போயிட்டுருக்கணும், வீட்டு வேலை. ஸோ இதெல்லாம் செய்யும்போது க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், உட்காந்து சாப்பிட முடியாது, சாப்பிட்டா தூக்கம் வந்துருன்றதுக்காகவே ஜூஸ் குடிச்சிருவேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா பால், சர்க்கரை, அதுக்கப்புறம் வந்து வாழைப்பழம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா மிக்சியில் அரைச்சி குடிப்பேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுடைய சீத்தாப்பழம் எப்படி இருக்கும் டேஸ்ட்டாக அந்த மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் வந்து நான் வந்து என்னை இப்போதைக்கு கவனிச்சிக்கிறேன். பார்க்கலாம் என்னுடைய பேக் பெயின்ஸ் எல்லாமே குறையுதான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் ஹாப்பியாக போட்டிருப்பேன்னு சொல்லி நம்புகிறேன். ஹாப்பியாக வீடியோ கேட்டவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக வந்து என்னுடைய விளாக் எல்லாம் நான் வந்து கண்டினியூ பண்ணுறேன். Until then bye bye. M S love P H சேனல்லேருந்து சூர்யா. Next video கண்டிப்பாக நான் வந்து சந்தோஷமாக தான் போடுவேன், இதுவுமே சோகமாக போட மாட்டேன். Tata bye friends.